இவங்க எல்லாம் நம்ம கட்சிக்கு வர தயாராக இருக்கிறார்கள். 10 பேர் பட்டியலை கொடுத்தார் செங்கோட்டையன். விஜயின் ரியாக்ஷன் என்ன? 10 பேரில் பலர் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள். என்னமோ பெருசா நடக்கப் போகுது. ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார் செங்கோட்டையன். தமிழக அரசியலில் இனி அதிரடிதான். தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதாக தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. சமீப காலமாக விஜயின் கட்சிக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் இணைய தயாராக இருப்பதாகவும், குறிப்பாக அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் விஜயின் பக்கம் சாய்வதாக தகவல்கள் தற்போது வெளிவந்துள்ளன. சமீபத்தில் தவெகவில் இருந்த செங்கோட்டையன் விஜயை சந்தித்து பேசியதாகவும், அப்போது அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் 10 முக்கிய பிரமுகர்களின் பட்டியலை வழங்கி இவர்கள் எல்லாம் நம்ம கட்சிக்கு வர தயாராக இருப்பதாக கூறியதாகவும் வெளியான செய்தி தமிழக அரசியலில் பரபரப்பை உண்டாக்கியது. செங்கோட்டையன் வழங்கிய பட்டியலில் உள்ளவர்கள் விஜயின் புதிய கட்சியில் இணைய தயாராக இருப்பதாகவும், அவர்களுக்கு புதிய கட்சியில் உரிய இடம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. அதிமுகவில் தற்போதுள்ள தலைமையின் மீதுள்ள அதிருப்தி மற்றும் கோஷ்டி பூசல் போன்ற காரணங்களாலேயே இவர்கள் விஜயின் பக்கம் இணைய முடிவெடுத்துள்ளதாக அரசியல் நேக்கர்கள் பலரும் கருதுகின்றனர். செங்கோட்டையன் சமர்ப்பித்ததாக கூறப்படும் அந்த 10 பேர் கொண்ட பட்டியலில் சில முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. கள அனுபவம், மக்கள் செல்வாக்கு கொண்ட இத்தகைய மூத்த தலைவர்கள் இணைவது ஆரம்பத்திலே விஜயின் புதிய கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையனிடமிருந்து இத்தகைய பட்டியல் வந்தபோது நடிகர் விஜய் மிகவும் நிதானத்துடனும் கவனத்துடனும் பதிலளித்துள்ளார். உடனடியாக எந்த உறுதிமொழியும் வழங்காமல் இந்த பட்டியலை பற்றி தீவிரமாக யோசிப்பதாகவும் விரைவில் இது குறித்து விவாதிக்கலாம் என்றும் விஜய் பதிலளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனது கட்சியில் ஏற்கனவே இருக்கும் நிர்வாகிகள் பாதிக்கப்படாமல் இருக்கவே விஜய் இந்த நிதான முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் நிலவும் குழப்பமான சூழலை பயன்படுத்தி முக்கிய தலைவர்களை விஜயின் பக்கம் கொண்டு வரும் இந்த நடவடிக்கையை அரசியல் விமர்சகர்கள் ஒரு அதிரடியான ஆட்டம் ஆரம்பம் என கருதுகின்றனர். வரும் நாட்களில் அதிமுக அதிருப்தியில் உள்ள மேலும் பல முக்கிய பிரமுகர்கள் விஜயின் கட்சியில் இணைவது குறித்து அறிவிப்புகள் வெளிவரலாம் என்றும், இதன் மூலம் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது என்றும் நாம் எதிர்பார்க்கலாம்.